ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ராஜேஸ்வரியோட முழு பித்தலாட்டத்தையும் நம்ம ஹீரோயினுக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. ஸோ இதை வச்சு ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த ராஜேஸ்வரி திட்டத்தை கண்டிப்பாக நம்ம ஹீரோயின் முறியடிச்சிருவாங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ மயக்கம் வர மாதிரி ஒரு ட்ராமாவை வச்சு தான் விஜயை வந்து சென்டிமெண்ட்டாக லாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி எடுத்திருக்க ஆயுதம் தான் அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஸோ அந்த வகையில் அக்கா கொண்டுனோன்னு விஜய் வந்து பதறி அடிச்சிட்டு டாக்டர்லாம் வர வச்சு பார்த்தப்ப லோ பிபி, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ற நிலையில், ஸோ இந்த நிலையில் ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்ற நிலையில் தான் விட்டுருந்தாங்க. ஸோ தன்னோட பொண்ணை கூட்டிகிட்டு உடனே வந்து அவர் ஆஃபீஸ்க்கு நம்ம ஹீரோயினோட கிளம்புறாரு. ஸோ இவங்க மூணு பேரும் ஒன்றா போகிறது எப்படியாவது தடுக்கணுன்றதுக்கு இந்த வாய்ப்பில் ஏன்டா அவளையும் கூட்டிகிட்டு தான் போகணுமா அப்படின்றாங்க. ஏக்கான்றாங்க. அப்படியே உடனே வந்து மயக்கம் வந்த மாதிரி அப்படியே இது பண்ணிடணும் ஒன்று விழுவுறாங்க. அக்கா என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து பதறி அடிச்சுட்டு அவங்க அக்காவை இது பண்ணி பார்க்குறாரு. ஸோ நம்மளை ஏன் இவங்க போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்ற டவுட் வந்து நம்ம ஹீரோயினுக்கு வந்துருச்சு. ஸோ டாக்டரும் வராங்க. உடனே டாக்டரை வர வச்சு செக் பண்ணுறாங்க. ஸோ அதே நிலை தான். அது எப்படி இவங்களுக்கு அடிக்கடி மயக்கம் வருது அப்படின்றது பார்க்குறப்பயே நமக்கே தெரியுது. ஸோ இவங்களுக்கு ஏதோ ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்றது அதுவும் வந்து நம்ம ஹீரோயினுக்கு புரிஞ்சிச்சு. எப்படி இவங்களுக்கு திடீர் திடீர்னு மயக்கம் வருது, இவங்க மயக்கம் வர மாதிரி நடிக்கிறாங்க, கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு திட்டத்தை வச்சு ஆட பார்க்குறாங்க அப்படின்றது நம்ம ஹீரோயினுக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. ஆனால் அவங்க அக்காவை பற்றி விஜய்கிட்ட சொன்னால் நம்பவே மாட்டார். ஏன்னா எந்த பிரச்சனை அவங்க அக்கா கொடுத்தாலும் அதை சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுவார். ஆனால் நம்ம ஹீரோயின் இது சின்ன விஷயமா இருந்தாலும் ருத்ரதாண்டம் ஆடுறவர் தான் விஜய். ஸோ அவங்கள்ட்ட புரிய வைக்கிறது கஷ்டம். ஆனால் நம்ம ஹீரோயின் கண்டிப்பாக வந்து இவங்க ட்ராமா போடுறாங்கன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அதுக்கேற்றாப்புல நம்ம ஹீரோயின் காயின் மூவ் பண்ணாங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி நினைக்கிற எந்த திட்டமும் கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. செமையாக அப்படியே பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்க. இந்த பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எங்கள் ஹீரோயினுக்கிட்ட செட் ஆகாது. கண்டிப்பாக கடைசியில் நீங்களே பல்பு வாங்கிங்க. ரஞ்சிதாவோட பர்ஃபார்மன்ஸும் வேறு லெவலில் இருக்குது. ஏன்னா அவங்க நடிக்கிறதோட இந்த ரஞ்சிதா வந்து பதட்டமாக கொடுக்குற ரியாக்ஷன் வேறு லெவல். விஜயை பதட்டமாக வச்சு இப்படி இருக்காங்க அப்படின்றது, அதையும் தாண்டி இவங்க ஒன்றா போகக்கூடாதுன்றது தான் இப்பொழுதைக்கு நம்ம ராஜேஸ்வரி பண்ணுற திட்டம். இதை வச்சு பல வகையில் காயினை அதாவது வந்து மூவ் பண்ணணும், விஜய்க்கு வந்து இவன் மேலே வெறுப்பு உண்டாக்கணுன்றதை இதை வச்சு பண்ண தான் போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.